Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம். சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான அதே சமயத்தில் ரொம்பவே சுவையான ஒரு ரெசிபி தான் செய்ய போகிறோம். இதை ஸ்நாக்ஸ் டைம்லேயும் சாப்பிட்லாம். இதில் இருக்க ஒரு பீஸை சாப்பிட்டா அதுவே நமக்கு டிஃபன் போலவும் இருக்கும். பிரேக்ஃபாஸ்ட்டு டின்னர் டைமில் ரொம்ப லைட்டாக சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ரெசிப்பியை செஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். இதே போல் ரெசிப்பியை நீங்கள் ஸ்கூலில் ஸ்நாக்ஸ் டைமுக்கு கூட பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். சைட் டிஷ்ஷாகவும் பயன்படுத்திக்கலாம். ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டு அஞ்சரை பெட்டியில் இருக்கக்கூடிய மசாலா பொருட்களை வச்சு செய்யக்கூடிய ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபிங்க. இந்த ரெசிபி செய்யறதுக்கு முதல்ல ஒரு சில மசாலா பொருட்களை வறுத்து அரைக்கணும். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடேறட்டும், தீயை குறைச்சி வச்சுக்கோங்க. இதில் ஒவ்வொரு பொருளாக சேர்த்து வறுத்துக்கலாம். இதே போல் கொஞ்சமாக, அதாவது கால் டீஸ்பூன் அளவுள்ள மிளகு சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு ஓரளவு குறைவாக மசாலா பவுடர் தான் அரைக்க போகிறேன். அதுக்கு உண்டான அளவு சொல்கிறேன். அரை டேபிள் ஸ்பூன் அளவுள்ள சோம்பு, ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள தனியா விதைகள், கொத்தமல்லி விதைகள் அப்படின்னு சொல்வீங்க இல்லையா, அந்த விதைகள், அரை டேபிள் ஸ்பூனுக்கும் குறைவாக கால் டேபிள் ஸ்பூனுக்கும் கொஞ்சம் அதிகமாக சீரகம், பத்துலேருந்து பன்னெண்டு வரைக்கும் காஞ்ச மிளகாய், காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாய் கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ சேர்த்துக்கோங்க. தனியாக நிறைய சேர்த்துட வேணாம். நிறைய சேர்த்துட்டா அந்த தனியாவோட ஃப்ளேவர் நமக்கு அதிகமாக தெரியும். அதனால இதெல்லாம் வறுப்பட்ட பிறகு ஒரு இனுக்கு கருவேப்பிலை இலைகளை உருவி இதில் சேர்த்துட்டு ட்ரை ரோஸ்ட் நம்ம பண்ணிக்கலாம். எண்ணெய் விட்டு வறுக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இதே போல் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த பவுடரை கொஞ்சம் அதிகமாக கூட பண்ணி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், தேவைக்கு பயன்படுத்திக்கலாம். வறுத்த பொருட்கள் எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். அதனோடையே கால் டீஸ்பூன் அளவுள்ள பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கலருக்காக காஷ்மீரி மிளகாய்த்தூள் அரை டீஸ்பூன் அளவு சேர்க்கிறேன். காஷ்மீரி மிளகாய்த்தூள் இல்லைனாலும் பரவாயில்லை. இந்த மசாலா பொருட்களோடையே கால் டீஸ்பூன் அளவுள்ள உப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதை நல்ல பவுடரை அரைச்சிக்கலாம். ரொம்ப மைய பவுடரை அரைக்க தேவையில்லை. இது போல் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. இந்த மசாலா பவுடர் அதிகமாக இருந்துச்சுன்னா ரெஃப்ரிஜிரேட்டரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ரூம் டெம்பரேச்சரில் கூட பத்து பதினஞ்சு நாள் வரைக்கும் வச்சுக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ உருளைக்கிழங்கு தோலெல்லாம் எடுத்துட்டு இது போல் கட் பண்ணி எடுத்து ஒரு ப்ரெஷர் பேனில் சேர்த்துருக்கேன். அதாவது இது போல் பீசஸ் நமக்கு தெரியணும், ஆனால் தனித்தனியாக இருக்கக்கூடாது. நீங்கள் உருளைக்கிழங்கோட சைஸ் எப்படி வேணாலும் இருக்கலாம், அதுக்கு ஏற்ற மாதிரி இதை வேக வச்சு எடுத்துக்கோங்க.
இது கொஞ்சம் பெரிய சைஸ் இருக்க உருளைக்கிழங்கு, அதாவது ஒரு உருளைக்கிழங்கே இரநூறு கிராம் அளவுள்ள வெயிட் இருக்கும். அந்த உருளைக்கிழங்கை எடுத்து நல்லா தோலெல்லாம் எடுத்துட்டு தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டாக கட் பண்ணி அந்த ஒவ்வொரு பாதி இருக்கும் இல்லைங்களா, அந்த ஒவ்வொரு பாதியும் இது போல் கட் கொடுத்து வச்சுருக்கேன். இந்த உருளைக்கிழங்கு வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி அரை லிட்டர் அளவு தண்ணி இதில் சேர்த்துட்டு அரை டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கல்லுப்பு இதில் சேர்த்து ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிட்டேன். மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூன் அளவு இதில் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இந்த கலர்ஃபுல்லாக இந்த காய் நல்லா நமக்கு வெந்து வரும். இது போல் நல்லா கொதி வந்த பிறகு ப்ரெஷர் பேனோட மூடி போட்டுட்டு நான் இன்றைக்கி ரெண்டு விசில் கொடுத்து வேக வச்சுக்க போகிறேன். உங்களோட குக்கர் கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் விசில் கொடுத்துக்கோங்க. அந்த நாசில் வழியாக ஏர் ரிலீஸ் ஆன பிறகு வெயிட் போட்டு ரெண்டு விசில் கொடுத்துட்டு ஃபுல்லாக ஏர் எல்லாம் ரிலீஸ் ஆன பிறகு நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள். அதாவது உருளைக்கிழங்கு நல்லா சாஃப்டாக வெந்திருக்கணும். அதே சமயத்தில் பிரிஞ்சு போகக்கூடாது, குழையக்கூடாது. இது போல் ஒரு பதத்தில் கரெக்டாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது போல் ஒரு கத்தியோ இல்லை கம்பி குச்சி எதுவாக இருந்தாலும் நீங்கள் அதுக்குள்ளே வச்சு அழுத்தும் பொழுது நல்லா சாஃப்டாக ஓரளவு இறங்கணும். ரொம்ப வெந்துருச்சுனாலும் நம்ம செய்ய போகிற ரெசிபிக்கு இது கரெக்டாக மேட்ச் ஆகாது. உருளைக்கிழங்கு கரெக்டாக வெந்துருச்சு. இப்போ ஒரு பிளேட்டில் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா மசாலா பவுடர், அந்த மசாலா பவுடரை இதில் நம்ம இதே போல் தூவி விட்டுக்கலாம். ஏன்னா வேக வச்ச அந்த உருளைக்கிழங்கை இந்த மசாலா பவுடரில் நம்ம நல்லா அழுத்தி அழுத்தி எடுக்க போகிறோம். இந்த உருளைக்கிழங்கு இப்போ நல்லா சூடாக இருக்குது, அதனால நான் கரண்டி வச்சு தான் யூஸ் பண்ணுறேன். சப்போஸ் ஆறிடுச்சு அப்படின்னா நீங்கள் கையிலேயே இந்த மசாலா பவுடரை உருளைக்கிழங்குல அந்த கட் கொடுத்துருக்கோம் இல்லைங்களா, அந்த கேப்லலாம் உள்ளே நுழையிற வரைக்கும் நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் காரம் பிடிச்சி இந்த உருளைக்கிழங்கு சாப்பிடும்பொழுது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் மேலே மசாலா பவுடர்லாம் தடவிட்டு ஒரு பத்து நிமிஷம் இந்த உருளைக்கிழங்கை ஊற விட்டுடுங்க. எல்லா பீசஸ்லையுமே நம்ம மசாலா பவுடர் தடவியாச்சு. பத்து நிமிஷம் நல்லா ஊறின பிறகு இது போல் ஒரு பேன், அப்படி இல்லைன்னா நம்ம தோசை ஊற்றுவோம் இல்லைங்களா, தோசைக்கல், அதில் கூட நம்ம இதை சுட்டு எடுத்துக்கலாம். அதாவது ஷாலோ ஃப்ரை பண்ண போகிறோம். தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துடலாம். கடலெண்ணெய் தான் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இந்த உருளைக்கிழங்கு துண்டுகளை இது போல் வச்சு ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வர வரைக்கும் லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக வைக்கணும். அதாவது தீயை கொஞ்சம் அதிகப்படுத்துகிறீங்க அப்படின்னா அது மிதமான தீக்கும் குறைவான தீக்கும் நடுவில் இருக்கணும். கொஞ்சம் கூட தீயை அதிகப்படுத்திடக்கூடாது. அப்படி அதிகப்படுத்திட்டிங்கன்னா கருத்து போயிடும். மேலே கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி கடலெண்ணெயில் தான் செய்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் இது ரெண்டுத்தில் எது வேணாலுமே சேர்த்து செஞ்சுக்கலாம். இதே போல் ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. நல்லா வெந்து வந்துடும். கீழே இருக்க அந்த மசாலா பொருட்களோட பச்சை மணம் எல்லாமே மாறி இருக்கும்.
இதுக்கப்புறம் திரும்பவும் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். நமக்கு பார்க்கும்பொழுதே தெரியும் நல்லா ரெண்டு சைடும் கோல்டன் கலரில் இது நமக்கு வெந்து வந்திருக்கு அப்படின்ட்டு. அதே போல் உப்பும் நல்லாவே இந்த உருளைக்கிழங்குல ஊறி இருக்கும். ஏன்னா நம்ம வேக வைக்கும் பொழுதும் இதில் உப்பு சேர்த்தோம், மசாலா பொருட்களையும் உப்பு சேர்த்து அரைச்சோம். இப்போ இந்த உருளைக்கிழங்கு நல்ல ஒரு கரெக்டான பதத்தில் ஒரு கோல்டன் கலரில் நல்லா செவந்து வந்துக்கிட்டே இருக்குது. இதே போல் நல்லா அது செவந்து வந்த பிறகு கொத்தமல்லி இலைகள் மேலே தூவிட்டு இது சர்விங் பிளேட்டில் நம்ம சேஞ்ச் பண்ணிடலாம். இந்த உருளைக்கிழங்கை நல்லா சூட சூட சாப்பிட்டா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க. உருளைக்கிழங்கை இது போல் செஞ்சு ஈவினிங் டிஃபனாகவே கூட குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். உருளைக்கிழங்கு பிடிக்காத குழந்தைங்களே இல்லை. அப்படி இருக்கிற பட்சத்தில் உருளைக்கிழங்கை ஒரே மாதிரி செஞ்சு கொடுக்காம இது போல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. காரம் மட்டும் நீங்கள் கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ சேர்த்துக்கோங்க. பிள்ளைங்க சாப்பிட்றாங்கன்னும் போது நீங்கள் இதில் கொஞ்சம் நெய் விட்டு கூட இதை நீங்கள் வறுத்து எடுத்துக்கலாம். நான் ரீசண்டாக ஒரு டிவி ப்ரோக்ராமை பார்த்தேன். அதில் பார்த்தீங்கன்னா நிறைய பிள்ளைங்க உருளைக்கிழங்கு தான் பிடிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி உருளைக்கிழங்கு பிடிக்கிற குழந்தைங்களுக்கு நம்ம அதிக அளவில் கொடுக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. அது ஹெல்த்துக்கு நல்லது இல்லை. கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்தா உருளைக்கிழங்கை அவங்க இன்ட்ரெஸ்டாகவும் சாப்பிடுவாங்க. சில பிள்ளைங்க உருளைக்கிழங்கு பிடிக்காதவங்களும் இருக்காங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கும் இது போல் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கும்போது அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிப்பியை இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.